ஃபியூச்சர்ல சயின்டிஸ்டுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டெக்னாலஜியை கண்டுபிடிக்கிறாங்க. இது மூலியமா நார்மல் ஹைட்ல இருக்க மனுஷங்களை வெறும் 10 சென்டிமீட்டர் சின்னதா மாத்த முடியும். எக்ஸாம்பிளுக்கு நம்மலாம் ரொம்ப சின்னதா மாறினா ஒரு நார்மல் சைஸ் பிஸ்கட்டையே கிட்டத்தட்ட மாசக்கணக்கில் வச்சு சாப்பிடலாம். அண்ட் இந்த குட்டி உலகத்துல இருக்க மணியோட வேல்யூ நிஜ உலகத்தை விட 1000 மடங்கு அதிகம். இப்போ நம்ம நார்மல் உலகத்துல வீடு வாங்குறதுக்கு பதிலாக ஒரு மினியேச்சர் வீடு வாங்கினா போதும், அதுலயே வந்துட்டு போயிடலாம். இங்க குட்டியா மாறணும்னா மொத்தம் 3 ஸ்டெப் இருக்கு. முதல்ல உங்க பாடியில இருக்க எல்லா முடியையும் கிளீனா ஷேவ் பண்ணி எடுத்துருவாங்க. ரெண்டாவது உங்களோட எல்லா பல்லுங்களையும் புடுங்கிடுவாங்க. அண்ட் கடைசி ஸ்டெப், ஒரு ரூம்ல கொண்டு போய் உங்களை வச்சிருவாங்க. சரியா 30 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்க குட்டி ஆயிருவீங்க. சோ இந்த படத்தோட ஹீரோவும் அவரோட ஒய்ஃபும் ரெண்டு பேரும் சின்னதா மாறலாம்னு முடிவெடுக்கிறாங்க. இப்படி சின்னதா மாறினா நமக்கு எந்த ஒரு காசு பிரச்சனையும் வராதுன்னு இவங்க நினைக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஹீரோவும் சின்னதா மாறிடுறாரு. ஆனா இவரோட ஒய்ஃப் மாறல. இவங்க உடம்புல இருக்க எல்லா முடிங்களையும் எடுக்கும்போது பயந்து போய் இதெல்லாம் வேண்டாம்னு கேன்சல் பண்ணிடுறாங்க. இது தெரிஞ்சு நம்ம ஹீரோக்கு செம்ம கோவம் வருது. இதுல ட்விஸ்ட் என்னன்னா, ஒரு வாட்டி நீங்க சின்னதா மாறினா மாறினதுதான், மறுபடியும் பழையபடி மாற முடியாது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஹீரோட ஒய்ஃபை டிவோர்ஸ் பண்ணிடுறாரு.